சரி அது சொல்லித்தரக்கூடிய துறைகளிலே ஒன்றுதான் தசௌ சொல்லித்தரக்கூடிய துறைகளில் ஒன்று என்று சொல்வதை விட அது சொல்லித்தரக்கூடிய எல்லாம் மிக மிக உயர்ந்தது தசௌ கசௌங்கிற வார்த்தை இருக்குத இந்த வார்த்தைகளே தே என்பது தௌபாவை குறிக்கும் சுவால் என்பது சபாவுல் கல் பரிசுத்தமான கல்வை குறிக்கும் அதே போல வாவ் மூணாவது வரக்கூடிய அந்த வாவ் என்பது விலாயத்தை குறிக்கும் நாலாவது உள்ள பா என்பது பனா அல்லாஹுவில் தன்னை அர்ப்பணிப்பதை குறிக்கும் என்று இந்த தசோகனுடைய வார்த்தையை பற்றி சொல்வார் குரான் ஷரீப் இந்த தசோஹ் என்பதற்கு தஸ்கியா என்று பெயர் சொல்லும் அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே சில காரியங்களை ஒரு ஒரு பொருள் மீது சத்தியமிட்டு சொல்வான் உதாரணமாக ஒரு லாசர் காலத்தின் மீது சத்தியம் என்று சொல்லி சிலது ரெண்டு பொருள் மீது சத்தியம் விடுவான் சிலது மூன்று பொருள்கள் மீது விடுவான் அதிகபட்சமாக நான்கு ஐந்து பொருள்கள் தான் இவைகளை மீது சத்தியம் விட்டுத்தான் அல்லாஹு பின்னால் செய்திகளை சொன்னான் அதனால் பதினோரு பொருள்கள் மீது சத்தியை விட்டு அல்லா ஒரு செய்தியை சொன்னான் தலாஹா ஜல்லாஹா என்று பதினோரு பொருள்கள் மீது சத்தி விட்டு அதற்கு பிறகு சொன்னான் யார் தங்களுடைய கல்வை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றார்கள் யார் கல்வை அழுக்காக்கி கொண்டார்களோ அவர்கள் நஷ்டப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹால சொன்னார் இந்த உலகத்திலே குரான் கண்மணி ரசூல் அவர்களை இந்த உலகத்தில் அனுப்பியதனுடைய நோக்கத்தை குரான் சொல்கிறது சல்லல்லா எதற்கு இந்த உலகத்தில் நவியாக அனுப்பப்பட்டார் என்று சொல்லும் பொழுது ஒரு அவர்களை பரிசுத்தப்படுத்துவார்கள் கல்வை என்று கல்வைசுத்தப்படுத்துவார்கள் நோக்கத்தையும் சொல்லி காண்பிக்கிறார் இந்த உலகத்திலே இந்த இந்த நிலை அப்படிங்கறத பத்தி சலி பல்வேறு இடங்கள்ல சொல்லுது பிரபலமாக சொல்வதா இருந்தால் ஊசா அலை இல்லாம சுதர் அலி இஸ்லாம் உடைய சம்பவம் மூசா அலிசலாம் பெரிய நபி உலகத்தில் வாழ்ந்த நபிமார்களிலே மூணாவது ஆள் ஊசா அலை முதலாவது கண்மணி ரசூத் இரண்டாவது அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் மூணாவது கலிமுல்லாஹி முசா அலிஸ்லாம் அப்படி நபிமார்களில் மிக உயர்ந்த உயர்ந்த அசுகளில் ஒருவரான அதற்கு முசா அலி இஸ்லாம் அவர்களை அல்லாஹு தாலாஹிர் என்ற ஒரு இறைநேசத்திலே அவங்க நபிங்கிறத விட வலிங்கிறதா உலகத்துல குரானுடைய ஆயத்தை கொண்டு விண்ணான வணக்கம் சொல்பவர்கள் சொல்வார்கள் இடத்துல போய் பாடம் படிப்பதற்கு அனுப்பினான் என்று சொன்னால் இது என்ன நிலையில் ஒரு பெரிய நபி அவங்க ஒரு வலியை தேடி போகணுமா எல்லா நபிமார்களும் அலிமார்கள் அது வேற விஷயம் ஆனால் இங்கே அல்லாஹு தாலா குரானுடைய சம்பவம் அல்லாஹு அனுப்பினா நீங்கள் போய் பஹ்ரைன் இரண்டு கடல்கள் சந்திக்கக்கூடிய அந்த இடத்திலே ஒருவரை நீங்கள் பார்ப்பீர்கள் அவர்கள் பார்த்து நம்முடைய உரத்திலிருந்து அவருக்கு நாம் ஞானத்தை அளித்திருக்கிறோம் கல்வியை வழங்கியிருக்கிறோம் நீ அவங்கள்ட்ட போய் பாரம்படிக்கோங்க அல்லாஹு தாலா சொன்னா முதலாவது விஷயம் ஆயத்தில் என்ன சொல்றாங்கன்னா ஆன்மீகம் என்பது தேடப்படுவது என்ன முசாதன் தேடி போனாங்க அது தேடப்படுவது வந்து கிடைப்பது அல்ல தேடப்படுவதன் வழியாக கிடைக்க பெறுவதுதான் ஆன்மீகம் என்று சொல்வார் இதுல முசா அலி இஸ்லாம் ஹிதர் அலி இஸ்லாமுடைய சம்பவத்தில் ஆகமடுத்த ஒரு செய்திதான் சம்பவம் மூணு சம்பவம் நடந்துச்சு மூணு சம்பவம் நடந்துச்சு முசா அலி இஸ்லாம் போன உடனே குரானுடைய வார்த்தை நீங்கள் தரிஞ்சு எடுத்து பார்த்தாரே அது தெரிஞ்சு ஓகே என்ன மூணு சம்பவம் வரிசையா வருது அந்த அடுத்து முசா அலி இஸ்லாம் டெஹிதர் அலி இஸ்லாம் சொல்லுவாங்க ஏன்னா நீங்க சரிப்பட்டு வராது நம்ம கூட வர முடியாது உங்களால பயணம் செய்யறதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்ல இல்ல நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு சபல் பத்தாதங்க நீங்க நம்ம கூட வர்றதுக்குன்னு சொன்னாங்க ஏன்னா நீங்க படிச்ச அந்த பகல் அது சரியத்தினுடைய பகல் சரியத்தினுடைய கடல் இது வந்து இது வந்து தசோகனுடைய கடல் இது அதனால இது ரெண்டு அந்த அளவுக்கு நேர் ஒத்து போகாத அதாவது சரியத்தில் இல்லாம இதையும் கொண்டு போக கூடாது சரியத்தில் இல்லாம சில பேர் தசோகம் அப்படின்லாம் ஏத்துக்கவும் முடியாது சரியத்தினுடைய முழுமையை பேணித்தான் தசோகம் என்பது வர வேண்டும் இருந்தாலும் நீங்க சரியத்தினுடைய நிலைகளை மாத்திரம் பார்க்கக்கூடிய ஆளு உங்களுக்கு இது என் கூட வர்றதுக்கு ஒத்து வருமா தெரியலையே இதனுடைய கமாலியத்தை இதனுடைய நிரப்பமான நிலையை பெற்றவன் அந்தவா என்று தரத்துக்கு எல்லாம் சொல்றாங்க அப்படிலாம் இல்ல ஆஹ் நிச்சயமா என்ன செய்வீங்க நீங்க என்ன சபரா பெற்றுக் கொள்வீங்க அவதரத்து முசால இஸ்லா தூஸ்லாம கூட கூட்டு போனாங்க போகும் பொழுது ஒண்ணுமே பேசக்கூடாது இந்த துறையில விசாம கூட வரணும்ட்டாங்க போய் சரின்னு ஒரு கப்பல்ல ஏறி போயாச்சுன்னா திடீர்னு அதற்குலாம் ஓட்ட போடுறாரு கப்பல் நீ யார் பாத்துக்கிட்டு இருப்பா எங்க கேட்க கூடாதுங்கிறதுக்காண்டி அதுக்காண்டி இப்படி இல்லாம செய்வா ஒரு கப்பல்ல போய் ஓட்ட போடுவாங்களா யாராவது அப்படின்னு நீ விசாம இருக்கன்னு தான் நான் சொன்னேன் உங்கன்னா நீங்க மட்டுமா உங்க போறியா நானும் எங்க உங்குவேன் அதனால நீங்க ஒன்னும் சொல்லக்கூடாது சரி இது முதல் கட்டம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நான் கேட்கக்கூடாதுன்னு சொன்ன நீங்க கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்களா என்ன தேடி அல்லா சொல்லி வந்திருக்குறீங்க என்னுடைய நிபந்தனை கேட்க கூடாதுங்கிறது தான் சரி வாங்க நான் அதுக்கு எடுத்து கூப்பிட்டு போனாங்க சரி இனிமே கேட்க மாட்டேன்னுட்டாங்க இனிமே பார்த்துக்கிறேன் கொஞ்சம் கவனமா இருக்கிறேன்னு போகும் பொழுது அதுக்கு பிறகு அடுத்த முஸ்தர் அலி இஸ்லாம் ஒரு ஆள ஒரு பையன்க்கு பிடிச்சார் அடித்தார மோட்டா போயிட்டான் எங்க இது என்ன சாதாரணமான விஷயமா இது என்ன கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இதரத்து ஹிதர் அலி இஸ்லாத் மூசா அஸ்லாம் கேட்டாங்க இன்னும் ஒரு சான்ஸ் தான் உங்களுக்குட்டாங்க இன்னும் ஒரு சான்ஸ் தான் அதுக்கு வரை நீங்க கேள்வி கேட்டா நீங்க போயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி நடுக்கிறதுக்கு போகும் பொழுது அந்த அப்படியான ஒரு ஊருக்கு போனா பசி மனுஷன் எல்லாம் மறந்து போயிருமே கடுமையான பசி ஊர்ல ஒருத்தனும் புது ஆளா இருக்கிறாங்களே என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டேங்கிறான் ஒரு இடத்துல சாப்பிட போறதுக்கு உண்டான ஒரு சூழல் வசதி அப்படி ஒரு சூழலும் இல்ல சாப்பாடு கேட்டும் பார்த்தாச்சு கேட்டும் பார்த்தாச்சு ஒருத்தரும் தர்ற மாதிரி இல்லை இதன்க வாங்க இந்த சுத்த கொஞ்சம் சரிஞ்சு இருக்குது எழுப்போம் சாருங்க ஏதாவது ஒரு கூலி வாங்கிட்டு கூட செய்யலாம் ஏதாவது சாப்பாடு பகனமா தரணும் அப்படின்னு இது செய்யலாம் ஒண்ணு போய் சவுத்த இது சாஞ்சி வரந்தா நமக்கு என்ன எப்படி இருந்தா என்னன்னு சொல்லு சாருங்க இதுதான் கடைசி பயிர வேண்டிதான் சொல்லிட்டாங்க இதுல இந்த மூணு சம்பவங்கள் ஒவ்வொரு நிலைக்கும் பெருகிய நுட்பங்கள் இருக்கிற தப்சீல்லை இதுல வந்து பக்கங்கள் பக்கங்களாக எழுதுகிறாங்க இதுல இருந்து பெற வேண்டிய பாடத்தை ஆன்மீக ஞானத்தை அல்ல அனுப்பியது உலகத்தில் ஏதோ அந்த கதை இந்த கதைங்கிறது மாதிரி உள்ள கதை அல்லவா கதை அல்லவே இது அல்லாஹ் அனுப்பியது இதுல ஓட்ட இதுல விஷயம் என்னன்னு சொன்னா கப்பல்ல ஓட்டை போட்டவன்னு ஆட்சி ஆட்சி அமைச்சீங்களா இல்லையா அல்லாஹுத்தாலா உங்களுடைய பிறப்பிலே உங்களுடைய தாயாருக்கு வகை அறிவித்தானேவா வகை நாயிலாவும் நறுந்துகி இப்ப இதை அகிருப்தி அறிவிப்பா ஒரு பலகையில வச்சு நீங்க கொண்டு போய் நைல் போடுங்க நல்லா சொன்னானே அந்த நேரத்துல உங்களை காப்பாத்தினது யாரு திரும்பி பாருங்க நீங்க திரும்பி உங்களை பாருங்க அல்லாஹுடைய உத்தரவுங்கற காரணத்தினால போட்டாங்க அல்லாஹுத்தால காப்பாற்றினாங்கிறது மாத்திரமல்ல உங்களை ராஜ இடத்துல ராஜபவனிடத்துல உங்களை உட்கார வச்சு அல்லாஹுத்தால வளர்த்து ஒரு நதியாக்கி திருப்பி கொடுத்தான் நீங்க அது மாதிரி ஒரு சம்பவம் தானே அல்லா சொல்லியிருக்கிறான் கேட்க கூடாது நீங்க கூட வந்திருக்கிறீங்க கேட்கலாமான்னு அதே மாதிரி நான் ஒரு பையனை அடிச்சேன் சரி கேட்டீங்க நீங்க ஒரு ஆள் அடிச்சீங்களே தெரியுமா நீங்க ஒரு ஆள் அடிச்சீங்களே அவனை அடித்தவன்னு அவன் போயிட்டான் அவன் சற்று ஆயிட்டான் அப்படியும் நீங்க போட்டு நீங்க என்ன செய்ய அங்கிருந்து மதியம் போயிட்டீங்களே உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கும் போது அது உறுத்தர் இல்ல தெரியாமதான் நடந்துச்சு அடிச்சதுல அவன் இறந்துட்டா அது வேற விஷயம் அப்ப இல்ல நான் அடிச்சவன் இறந்தவொன்னே உங்களுக்கு உருத்துச்சா நீங்க கேக்குறீங்க அது நியாயமானு கேட்டான் சரி அதுக்கடுத்து நீங்க மதியனுக்கு போகும் பொழுது அங்க பெண்கள் ஒதுங்கி நின்று தண்ணி எடுக்க முடியாம நின்னாங்க நீங்க பல சிரமப்பட்டு போயிருக்கிறீங்க அந்த ஊர்ல உங்களுக்கு ஒண்ணும் தர்றதுக்குன்னு ஆட்கள் சார் யாருமே இல்ல அப்ப அவங்களுக்கு எல்லாம் தண்ணி எடுத்து கொடுத்தீங்களே பகரமா வாங்கினீங்கன்னு கேட்டான் தண்ணி எடுத்து கொடுத்தீங்கள பகரம் இந்த மூணு சம்பவத்துல உள்ள நிகழ்வினுடைய சாரம் என்னவென்று சொன்னால் மனிதர்களுக்கு இந்த தசோவு உணர்த்தக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னாபன் நாசில் இருந்து இருந்து பக்கம் திரும்பும் துணியால எல்லாரையும் குறை மாட்டுக்கிட்டே இருக்காது அது அல்ல தசோ பாட்டு வேண்டியது நம்ம எல்லாரையும் குறை சொல்றோம்னா இங்க பாக்க நம்மகிட்ட சரியா இருக்குதா எல்லாம் உங்கள்ட்ட குறையே இல்லையா அந்த அளவுக்கு இன்சான காமில் ஆயிட்டேனானா பரிபூர்வமான நிலையில் விட்டேனா என்று மக்களினுடைய குறைகளை பார்ப்பதிலிருந்து இருந்து நஃப் தன்னை திருப்புவது தன்னின் பக்கம் பார்க்கக்கூடிய தன் குறைகளை சீராக்கக்கூடிய அந்த நிலைதான் நமக்கு திருமக்களே நசோக அல்லாஹு தாலா குரான் சிறீகளே அதைத்தான் வெற்றிக்குரிய வழி என்று சொல்கிறான் கண்மணி ரசூருல்லாய் செல்லாசலம் அவர்களை இந்த உலகத்திலே அனுப்பியதினுடைய நோக்கம் தசுக்கியது என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான் எனவே அதனுடைய நிலையே இதுதான் அசௌலி நோன்பு எனக்கு சொந்த ஏங்க அல்லாஹ் சொன்னான் அஜ்ஜும் அல்லாஹ் உதவி சொன்னோம் தொழுகை அல்லா உதவி சொன்னோம் நோன்பு அல்லாவுக்கு ஏன் சொந்தம்னு சொன்னான்னு சொன்னா நோன்பை பொறுத்தவரையிலே நாம எந்த விதமான யாருடைய மோதாசனையும் கிடையாது இதுல நமக்கும் நமக்கு ரொம்பக்கு மாத்திரம் உள்ள தொடர்பு தானே அல்லாஹுவை பயந்து தானே எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் கடுமையான வெயிலா இருக்குது அதனால கடுமையான வெயிலா இருக்குது என்ன சரிதான் எந்த வெயிலா இருந்தாலும் எப்படிப்பட்ட சூடா இருந்தாலும் அல்லாஹ் அந்த ரமதானம் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறான் சில குளிர் குளிர்காலத்தை வரும் சில வெயில் நேரத்தை வரும் எந்த நிலையில வந்தா நாமும் இங்க இப்படி இருக்கிறோம் சில நேரங்கள்ல இருபத்தி ரெண்டு மணி நேரம் நோம்புடிக்கிறாங்களாம் சில இடங்கள்ல இருந்தான் எப்படி இருக்கும் அது ஆனா எப்படி இருந்தாலும் வைக்கிறோமா இல்லையா அல்லாவுக்காக நாம் அவன் சொன்ன கட்டளைக்காக நம்முடைய கல்வை பேணி நமக்கு நமக்கு தான் அதனுடைய தொடரும் அப்படி இருக்கிறவங்க அதனால்தான் அல்ல அசோமொழி என்று சொன்னான் அருமையான பெருமக்களே இந்த தசோகு என்பது உலகத்தினுடைய எல்லா கல்விகளை விட சிறந்த கல்வி என்பதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னா எல்லா கல்வியும் வெளிரங்கமான விஷயங்களை பற்றி தான் பேசும் ஆனால் இந்த தசோகு என்பது நஃப்சினுடைய நோய் என்ன அதற்குள்ள இலாஜ் என்ன அதற்குள்ள மருந்து என்ன நர்சு என்னென்னலாம் நோய் ஆர்ப்பனும் அந்த நோய்க்குண்டான நிவர்த்தி என்ன செய்வது அதை பரிசுத்தப்படுத்துவதற்கு என்ன செய்வது என்பதை பற்றி பேசக்கூடிய அந்த துறையும் அந்த இயலும் தான் தசோகனுடைய தசோகனுடைய துறை நோம்புல செய்தித்தான்னு அணிச்சு போட்டாச்சு ஒரு செய்தான்னு ஒன்னும் செய்ய மாட்டா இந்த செய்யும் ஆனா சேட்டெல்லாம் நடக்குது பல இடங்கள்ல பல இடங்கள்ல செய்தித்தான் போனாலும் அதை விட இன்னொருத்தர் இருக்கிறானே அது யாருங்க யாருங்க சைத்தானே துன்யா உங்களை கெடுக்கிறான் சைத்தான யாரு கெடுத்தா ஏ நீ யாருப்பா நீ பெரிய ஆளுப்பா நீ போய் அவருக்கு ஆதமுகம் செஞ்சாச்சுதான் சொல்லி எல்லாம் சொன்னாங்க சரிய நீ யாரு அந்தஸ்து கீர்த்தி என்ன மகத்துவம் என்ன அப்படின்னு அவன் நர்ஸ் அவனை சொல்லிச்சா இல்லையா சொல்லுனால்தானே வீழ்ந்தான் அப்ப நர்ஸ் என்பது மனிதனை வீழ்த்தக்கூடியதுல உன் உச்சகட்டமான ஒரு நிலையை கொண்ட அதனால் அந்த நர்ஸினுடைய அடுக்கார்களை நோய்களை பிரதானமானது மூணுதாங்க பெருமை வராம பேராசை எந்த பாவம் நடந்தாலும் அதனுடைய தொடக்கம் பாருங்க கொலைன்னு இருக்கும் அந்த கொலைன்னு தொடக்கத்துல என்ன நடஞ்சுன்னு பாருங்க தொடக்கத்துல பொறாம இருந்திருக்கும் இதுதான் என்ன செய்யும் அங்கவே முடியும் பேராசை இருந்திருக்கும் அங்கவே முடியும் பெருமை யார் அதை காட்டுறதுக்கு உண்டான நிலை அது அங்கவே முடியும் பெரிய பெரிய துஞ்சாவனுடைய எல்லா பாவங்களுக்குமான காரணமாக இவைகள் தான் இந்த பொறாமைதான் தான் இந்த பேராசைதான் இந்த பெருமைதான் இதுதான் உள்ளடங்கியிருக்கும் எனவே அதை அந்த நர்சினுடைய அழுக்கார்களை போக்கி அந்த நோயை நிவர்த்தி செய்வதற்கு என்னென்ன மருத்துவம் அதற்கு தேவை என்று பேசக்கூடிய துறையாக தசோபு இருக்கிற காரணத்தினால்தான் அந்த தசோப் என்பது இருக்கிற ஐமுகல்ல ஆக உயர்ந்தது என்று சொல்லலாம் ஏன்னா அல்ல சைத்தானுடைய சூழ்ச்சியை பற்றி சொல்லும் பொழுது கூட இன்ன கைத சைத்தானி காணும் குரான் வருது சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறத கொஞ்சம் பலகீனமானதுதான் சைத்தா சொல்லி பார்ப்பான் சரின்னு விட்டுவான் அவன் நர்ஸ் விடாது சைத்தா வந்து சொல்லி பார்ப்பான் அப்படி மெதுவா மெதுவா கடத்தி விடுற மாதிரி பார்ப்பான் சரி இல்லை கொஞ்சம் சரியாகி உட்கார்ந்துட்டோன்னா பிரச்சனை இல்லை நர்ஸ் அப்படி இல்லை போகணும்னு முடிய வேணா போய தீரன் அவ்வளவு அது நர்ஸ் வந்து உடனே செய்யாது அது சொல்லிக்கிட்டே இருக்கும் நர்ஸ் அதை தூண்டிக்கிட்டே இருக்கும் அதை பத்தி கொஞ்ச கவனங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அதனால எல்லா துறைகளும் குரான் சிறீகள் எல்லாம் சொல்லி இருக்கிறான் அதே மாதிரி மற்ற துறைகளை கொண்டு ஒருவனை நாம் விளக்க வேண்டும் என்று சொன்னாலும் இருக்கும் துறைகளிலே உன்னதமானதாக ஏனென்றால் இது நம்முடைய ஆத்மார்த்தமான நிலையை பரிசுத்தப்படுத்துவதற்குண்டான உன்னதமான ஒரு துறையாக இருக்கிற காரணத்தினாலே இது அந்த துறைகளிலெல்லாம் மேன்மையானது என்று சொல்கிறார் அந்த கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்கு என்னென்ன தேவையோ என்னென்ன இலாஜ் உதாரணமா ஒரு ஒரு வருத்தம் என்ன அதிகமா செய்யுங்க கல்வ பரிசுத்தமாகும் கல்வினுடைய சல்லாசல் அவங்க சொன்னாங்க நாயகமே சொன்னாங்க இரும்புகள் துருபிடிப்பதை போல மனித மனங்களும் எங்களை வழி தெரியும் செய்திருவோம் தான் மனசில் துருபிடிக்குதுன்னு அது எப்படி மாத்துறது என்ன செய்யறது என்னத்தை குடுத்துறது என்றால் சொன்னாங்கன்னா அதுக்குண்டானது நீங்க மௌத்த பற்றி நினைக்கணும் அல்லாஹோ திரு செய்யணும் இப்படி மாதிரி உள்ள காரியங்கள் தான் கல்வினுடைய அந்த அடுத்துகளை எல்லாம் போராணை ஓதுவது இதெல்லாம் அந்த கல்வினுடைய அழுக்குகளை போக்கும் என்று கண்மணி ரசூ சண்ணாசன் அவங்க சொல்லி காமிச்சாங்க அருமையான பெருமக்களே எனவே குரான் தசிக்கியத்தினுடைய வாழ்க்கை வார்த்தை என்று சொல்லும் அதீசில எகசானுடைய பாதை என்று சொல்லப்படும் அப்படிப்பட்ட உன்னதமான இந்த தசோகி என்பது அதுதான் அது இருந்துச்சுன்னு வைங்க ஒரு சுபானந்தா சொன்னா விலை ரொம்ப ஜாஸ்தி ஒரு அல்லாஹூ அக்பர் சொன்னா அதுக்கு விலை ரொம்ப ஜாஸ்தி தொழுகிறார் தொழுகிறார் எல்லாத்தையும் தொழுகிறார் தொழுகு முடிக்கிற வரை மனசும் எதுவும் சம்பந்தம் இல்லைன்னு வைங்க அந்த தொழுகையை விட என்ற காச் கவனமா கவனமா தொடுகிற லா சலாத்தில் இல்லாமல் எதோ கல் கல் மகாதீர் ஆகாமல் தொழுகை இல்லை தொழுகை பூரணமான தொழிலையா ஆக அதுன்னு வருது இல்லையா அது மாதிரி அல்லாஹ் கல்ல அஹ்லஹல் மீனும் அல்லதீனமும் சலாத்தையும் காஷ் எழுவும் யார் எழுதத்தோடும் மனவோர்மையோட தொழுகிறார்களோ அந்த மோமிங்க ஜெயம் என்று சொல்லலாம் பதினானது எல்லாமே வந்து மனதினுடைய பரிசுத்தத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற காரணத்தினாலே மற்ற துறைகளை விட இது மேம்பட்டது என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹாரா நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்திய அருள்வானாக ரொம்ப குடியிருக்கும் இடமாக தான் நம்முடைய கல்வை ஆக்கிய ஆமீன் ஆ மீன் ஆ அனில் அனி அஹமதுல